பச்சை நிற உடை உடுத்தலாம். கதவு சாத்துங்க. பச்சை நிற ச ட்ரெஸ்ஸு கட்டுனீங்கன்னா புதன்கிழமை ரொம்ப நல்லது. நீங்களுமே பச்சை நிற டிஷர்ட் இந்த மாதிரி போடலாம். காய்கறிகள் வந்து வெண்டைக்காய், புடலங்காய், அவரைக்காய், பீன்ஸு, சுரக்கான்னு பச்சை நிற காய்கறிகள் சமைச்சு அன்னைக்கு சாப்பிட்டால் உங்களுக்கு புத பகவானுடைய அருள் கிடைக்கும், தொழில் சிறக்கும். தொழில் சிறக்கிறதுக்கு நீங்கள் புதன்கிழமை இந்த மாதிரி செய்யலாம். சிலர் வந்து சாஸ்திரத்திலே தான் முங்கி இருப்பாங்க. சிலர் சாஸ்திரம் பா அது என்ன சாஸ்திரம்பாங்க. அதுக்கு எங்கள் பாட்டி என்ன பழமொழி சொல்லுவாங்க, சாஸ்திரம் பார்க்காத வீடு சமுத்திரம்பாங்க, அப்படியும் சொல்லுவாங்க. ஆனால் சாஸ்திரத்துக்கு பழகி போனவங்களால நிறுத்த முடியாது. நான் ஒவ்வொரு விஷயத்துக்கும் சாஸ்திரம் பார்ப்பேன். சீமாறு வைக்கிறது, தொடப்ப தொடப்பம் வைக்கிற இடம், இந்த மாவு பண்ணுற இடம், அது எல்லாத்தையும் பார்ப்பேன். மாவு தொடப்பம்லாம் நீங்கள் தென்மேற்கு வடமேற்கு திசை பார்க்க தான் வைக்கணும். தென்கிழக்கு அக்னி மூலை, வடகிழக்கு ஈசானிய மூலை. அதனால தென்மேற்கு திசையில் வைக்கிறது தான் உசிதம். தென்மேற்கு திசையை எப்பவும் வீட்டு வாசறப்படி உயர்த்திடணும். உயர்த்து யம திசை அது. அக்னி திசையை ஒசத்தக்கூடாது. அதே மாதிரி அக்னி திசையில் வாட்டர் டேங்கு அந்த மாதிரிலாம் வைக்கக்கூடாது. வச்சீங்கன்னா வெட்டி செலவுகள் வரும். வெட்டி செலவுகள் வந்து திணறுவீங்க. அதனால் தென்கிழக்கு திசையில் வாட்டர் டேங்க் வைக்காதீங்க. தென்மேற்கு திசையில் வாட்டர் டேங்க் வைங்க. தெற்கு பகுதியை தான் உயர்த்தணுமே தவிர்த்தி வடக்கு பகுதியை ஒசத்தக்கூடாது. ராம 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 என்றே சொல்லிடுவோம், அவன் கருணை அருளால் சுகமாய் உலகில் வாழ்ந்திடுவோம். ராம என்றே சொல்லிடுவோம். ஜெய ஜெய ராமா சீதா ராமா ரகுபதி ராகவ ராஜா ராம். ஜெய ஜெய ராமா சீதா ராமா ரகுபதி ராகவ ராஜா ராம். ஜானகி ராமனை சிந்தனை செய்தால் மனம் மகிழும், அவன் தேவை பாடிட நவநிதி செல்வம் தேடி வரும். கோதண்டராமனை கும்பிட்ட பேருக்கு பகைவர்களே இல்லை. அவன் திருவடி தன்னை தொழுதவர் தமக்கு கவலைகளே இல்லை. ராம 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 என்றே சொல்லிடுவோம். அவன் கருணை அருளால் சுகமாய் உலகில் வாழ்ந்திடுவோம். ராம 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 என்றே சொல்லிடுவோம். ஜெய ஜெய ராமா சீதா ராமா ரகுபதி ராகவ ராஜா ராம். ஜெய ஜெய ராமா சீதா ராமா ரகுபதி ராகவ ராஜா ராம். இப்படி ராம துதி சொன்னீங்கன்னா நீங்க தேடுற விஷயங்கள் கண் முன்ன வந்து நிற்கும். இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா தேங்க்யூன்னு சொல்றதுக்கு பதிலாக ராம் ராம்ங்கிறாங்க, ஹலோன்னு சொல்றதுக்கு பதிலாக ராம் ராம்ங்கிறாங்க. அப்படி நம்ம ராம நாம ஜபந்தான் கலியுகத்தின் தவம். கலியுகத்தின் தவமே நாம ஜபம். அதனால நாம ஜபம் பண்ண மறக்காதீங்க. இந்த மாதிரி ராம் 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 பஸ்ஸில் போகும்போது, வீட்டில் வேலை செய்யும்போது எல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா எனக்கு இது கிடைக்கலையே அது கிடைக்கலையேன்னு கவலைப்பட வேண்டாம். நன்மையும் செல்வமும் தானே.